ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் வந்து பல கஷ்டங்கள் வந்து அனுபவித்து தான் இருப்போம் இல்லையா? ஒரு சிலருக்கு வந்து கஷ்டமே அவர்களுக்கு வாழ்க்கையாக அமைந்திருக்கும். எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அதை வந்து எதிர்த்து போராடி ஜெயிக்க வேண்டும் என்ற மனதைரியம் வேண்டும். அப்படி மனதைரியத்தோடு வந்து இருப்பவர்களாக நீங்கள் இருந்தாலும் ஒரு சில சூழ்நிலையில் வந்து விரக்தியின் உச்சத்திற்கு சென்று விடுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் முருகப்பெருமானின் வேல் மந்திரத்தை இந்த முறையில் வந்து பாராயணம் செய்ய அவர்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். இந்த மந்திரத்தை எப்படி பாராயணம் செய்வது அப்படின்றத பற்றி நாங்கள் இன்றைக்கு பார்க்கலாம். காக்கா காக்கா கனகவேல் காக்கா அப்படி என்னும் வார்த்தைக்கு வந்து இணங்க நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் நீங்கி நம்மை காக்கக்கூடிய ஒரு ஆயுதமாக திகழ்பவர் தான் வேல். முருகனின் கையில் இருக்கக்கூடிய இந்த வேல் வந்து பார்வதியின் அம்மனின் சொரூபமாக திகழ்கிறதா. இந்த வேலை வைத்து தான் முக முருகப்பெருமான் அசுரனை வதம் செய்தார் அப்படின்றல இருக்கு இல்லையா? அதனால் தான் இந்த வேலை நாம வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வாழ்வில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு வேல் மந்திரத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாக திகழ்வது தான் இந்த கிருத்திகை நட்சத்திரம். உகந்த திதியாக வந்து திகழ்வது வந்து சஷ்டி திதி. உகந்த கிழமையாக திகழ்வது வந்து செவ்வாய்க்கிழமை. இந்த மூன்று நாட்களிலும் வந்து நாம் முருகப்பெருமான வழிபாடு செய்வது என்பது நமக்கு பல நன்மைகளை தரும். அதிலேயும் குறிப்பாக இந்த வேல் மந்திரத்தை கூறி முருகப்பெருமானை வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் நம்ம வாழ்க்கையில வந்து இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களுமே நீங்கிவிடும், நிம்மதியும் உண்டாகும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இந்த மந்திரத்தை வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து கூறலாம், அல்லது மாலை ஆறு மணிக்கு மேலே வந்து நீங்கள் கூறலாம். முடிந்த அளவுக்கு வந்து நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து கூற நீங்கள் முயற்சி செய்தீங்கன்னா நல்லா. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து எழுந்து சுத்தமாக குளித்து முடித்து விட்டு வீ வீட்டு பூஜை அறை அறையில் வந்து இந்த இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் படத்தை வந்து சுத்தம் செய்து அவருக்கு வந்து சந்தனம் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். ஆறு என்ற எண்ணிக்கையில் வந்து சந்தனம் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். பிறகு வந்து அவருக்கு சிவப்பு நிறத்திலோ ஏதாவது ஒரு மலர்களை வந்து மாலையாக சூட்ட வேண்டும். உதிரி பூக்களாக இருக்கும் பட்சத்தில் ஆறு என்ற எண்ணிக்கையில் வந்து முருகப்பெருமானின் படத்துக்கு வந்து வைக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக ஒரு அகல் விளக்கு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்கள். இந்த திரியானது வந்து சிவப்பு நிறத்தில் இருந்தால் வந்து அதன் பலன் இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இயன்றவர்கள் வந்து ஆறு அகல் விளக்குகளில் வந்து நெய் தீபம் ஏற்றியும் வழிபாடு செய்யலாம். இப்படி தீபம் ஏற்றி முடிந்த பிறகு முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு பொருளை வைத்து கொள்ளுங்கள். இரண்டு செவ்வாய்ப்பழம் இருந்தால் வந்து அதையும் நீங்கள் வையுங்கள். இப்பொழுது வந்து தரையில் ஒரு விரிப்பை வந்து விரித்து அதன் மேல் வந்து சம்மணம் போட்டு நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள். பிறகு வந்து சிறிதளவு விபூதியை வந்து எடுத்து இடது கையில் வைத்து வலது கையால் வந்து மூடி நம்மளுடைய இடது முழங்கால் மேல் வந்து வைத்து விட வேண்டும்.
இப்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகப்பெருமானின் இந்த வேல் மந்திரத்தை வந்து இருபத்தி ஏழு முறை வந்து நிறுத்தி நிதானமாக கூற வேண்டும். இப்படி கூறி முடிந்த பிறகு வந்து இந்த விபூதியை வந்து எடுத்து தனியாக ஒரு டப்பாவில் வந்து சேகரித்து வைத்து கொள்ளுங்கள். தினமும் இந்த விபூதியை வந்து உங்களுடைய நெற்றியில முருகப்பெருமானை நினைத்த வண்ணம் பூசுவதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இந்த வேல் மந்திரத்தை வந்து கையில விபூதியை வைத்து கொண்டு நாம உச்சரிக்கும் பொழுதும் இந்த மந்திரத்தின் சக்தியானது இந்த விபூதியில் போய் சேர்ந்துவிடும். அப்படிப்பட்ட விபூதியை நாம் நெற்றியில வைக்கும் பொழுது நமக்கு எந்த விதமான கஷ்டங்களும் நீங்காமல் அனைத்தும் வந்து நன்மைகள் உண்டாகும். இப்போ வாங்க அந்த நம்ம மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. மீண்டும் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஓம் ஐம் ரீம் வேல் காக்க அப்படின்ற மந்திரத்தை வந்து நீங்கள் முழு நம்பிக்கையுடன் நிறுத்தி நிதானத்துடன் வந்து இந்த முருகப்பெருமானுக்கு உகந்த நாளில் வந்து நீங்கள் கூறுங்க. அதன் மூலம் வந்து வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும் அப்படின்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் முருகப்பெருமானுடைய மந்திரத்தை பற்றி பார்த்திருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.